எல்லாமே அவங்களுடைய ஃபுட்டு முறை எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்கள சார்ந்ததான். அந்த யூரோப்பியன்ஸ் என்னென்ன பண்ணாங்களோ அதாக தான் இருக்கும். ப்ரெட்டு சாப்பிடுவாங்க, ஆனால் ரைஸ் எல்லாம் சாப்பிட தெரியாது.
ம்ஹ்ம். ஆஹா. பிரெட்டு.
அதுங்க நம்மளை மாதிரி குழம்பு வச்சு அங்கே அள்ளி கூட சாப்பிட முடியாது. அந்த இப்படி பொல பொலன்னு ஒரு அள்ள தெரியாது. அவங்க எப்போவுமே அந்த ஷீமா ஸ்டேப்பிள் ஃபுட்டு அவங்களுக்கு ஷீமா, அதாவது மக்காச்சோளம் இருக்கு இல்லைங்களா, அது வெள்ளையாக இருக்கும் அங்கே.
எப்படி சிஸ்டர்? ம். ம்ஹ்ம்.
அதை வந்து அப்படியே அரைச்சி அந்த தொளி எடுப்பாங்களோ எடுக்க மாட்டாங்களோ தெரியாது. அந்த அரைச்சி அந்த மாவை வந்து தண்ணி கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி அதோட கறி
மிக்ஸ் பண்ணிடுவாங்க அதில.
மிக்ஸ் பண்ணி அப்படி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா கீரை அப்படின்னு. அவங்களுக்கு இந்த ஸ்பைசஸ்லாம் எந்த இதுவுமே இருக்காது. வெங்காயம், அதாவது அனியன், அது டொமேட்டோ, ஆயில் போட்டு இது பண்ணி அந்த ஒரு சூப்பு சாறு வச்சு சாப்பிட்டுக்குவாங்க.
தக்காளி. ம்ஹ்ம்.
அவங்க ஃபுட்டு அதாவது காரம்னா என்னன்னே தெரியாது. பிரிம்பிரி அந்த யூரோப்பியன் ஸ்டைலில் தான் ஃபுட் ஐட்டம்லாம்.
ஆஹ.
அவங்களுக்கு சோறெல்லாம் ஒரு இதை அதெல்லாம் ரிஃப்ரெஷ்மெண்ட்டுன்றவாங்க. அப்படியே சாப்பாடு ரைஸ் அங்கங்கே தாழ்வான பகுதியில் விளையும்.
கிடைக்கும். ம்.
அதை என்ன செய்வாங்க, தோலை மட்டும் உரிச்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை என்ன செய்வாங்கன்னா எண்ணெய் ஊற்றி அப்படியே இது பண்ணி பொங்கல் மாதிரி பண்ணி அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அது கொஞ்சமாக அது சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டுக்குவாங்க.
அந்த பொல பொல நம்ம சோறு குழம்பு மாதிரி அவங்களுக்கு சாப்பிட எடுத்து சாப்பிட தெரியாது, கையில் வராது. அவங்க லம்பாக சாப்பிட்டு களியாக சாப்பிட்டு தானே பழக்கம்.
ஓ! அதனால கையில பெசஞ்சு சாப்பிட்டெல்லாம் அவங்களுக்கு பழக்கம் இல்ல.
சாப்பிட தெரியாது.
ஓகே.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அவங்களே ஸ்கோன்ஸ் மாதிரி உருவாக்குவாங்க. ப்ரெட்டு அவங்களே அவன் மேக் பண்ணி அதை உருவாக்கி அதை அந்த மாதிரி ஜாம்.
ம். பிரெட் உருவாக்கிட்டு அதில.
அங்கே நிறைய பழங்கள்லாம் கிடைக்கும். ஆனால் சீசன் தான் வேறு.
ம்ஹ்ம்.
அதாவது மாம்பழம் பார்த்திங்கன்னா டிசம்பரில் நல்லா காய்க்கும். அப்போ மழையும் பயங்கரமாக வரும்.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த மாம்பழம் எல்லாமே அவங்க ஜாமு தான் பண்ணுவாங்க. மாங்காய் ஊறுகாய் போட தெரியாது, எலுமிச்சங்காய் இருக்கும். இன்னும் நிறைய சிட்ரிக் வெரைட்டியில் இன்னும் அந்த பம்ப்ளிமாஸ் கிரேப் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க அதை.
ம். அதெல்லாம் வச்சிருக்கு. ம்.
அதெல்லாம் இருக்கும். எல்லாத்தையுமே எடுத்து ஜூஸ் இல்லைன்னா ஜாம் பண்ணி தான் சாப்பிடுவாங்க ப்ரெட்டுக்கு வச்சு.
ஓ!
அது ஊறுகாய் போட்டு சாப்பிட்றதெல்லாம் அது அந்த யூரோப்பியன்ஸ் என்னென்ன அவங்க பழக்கம் என்னவோ அதுதான் அவங்களுக்கு தெரியும்.
அந்த மாரிலாம் இல்ல.
அது மாதிரி எந்த ஹோட்டல் போனாலும் அந்த யூரோப்பியன் ஸ்டைலில் தான் இருக்கும், ஹட்ஸ் மாதிரி அப்படி. எதுவுமே மீன்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே போட்டு பொரிப்பாங்க, எதுவுமே இருக்கு சும்மாவே குடல் கூட எடுக்க மாட்டாங்க.
மசாலா எதுவும் இருக்காது. ஆஹா!
அப்படியே போட்டு பொரித்து வெளியே எடுத்து வச்சு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது தான் பிச்சு அந்த குடலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் உப்பும் லெமன் வேணா போட்டு இது பண்ணுவாங்க.
சாப்பிடுவீங்க.
அப்படி ஏதாவது ஸ்பைசஸ் அப்படி லைட்டாக தூவிட்டு சாப்பிடுவாங்க. அந்த யூரோப்பியன் ஸ்டைல் தான். வீட்லேயும் அப்படி தான் பண்ணுவாங்க.